இந்த வீடியோல பார்க்கறதுக்கு இவ்வளோ அழகா இருக்கிற இந்த light three D crystal lamp அப்படின்னு சொன்னாங்க. இது நூறுல இருந்து இரநூறுபாக்குள்ள தாங்க வருது. ஸோ அதனால எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நானும் வாங்கிட்டேன். வாங்கணும்னா ஃபீட் பண்ணது இந்த பால் தான். செம்ம வெயிட்டுங்க. கீழே விழுந்ததுன்னு வைங்க கண்டிப்பா உடஞ்சிரும். தரையை கூட உடச்சிரும். காலில் கையிலலாம் விழுந்ததுன்னு வைங்க அவ்வளவுதான். அந்த அளவுக்கு வெயிட்டா இருக்கு. அடுத்து கூடயே ஒரு லேம்ப் தந்திருக்காங்க. எப்படி இருக்கு அப்படின்றத பாக்குறதுக்காக தான் வாங்கினேன். கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன். கனெக்ட் பண்றது ஒண்ணும் இல்லைங்க. அது கூடயே ஒரு ஒயர் வருது. இதை தூக்கிட்டு நீங்க ஏதாவது பவர் பேங்க்ல இருந்து உங்க சார்ஜிங் அடாப்டர் ஏதாவது இருந்தா போட்டுக்கோங்க. ஸோ இங்க ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான், லைட் எரிய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்து நீங்களே சொல்லுங்க. ஸோ இங்க லைட் ஆஃப் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். பாக்குறதுக்கு என் கண்ணில் பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. மூணோட டெக்ஸ்டர்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. இங்க மூணு மட்டும் இல்லாம நமக்கு நிறைய வேரியேஷனும் வருது. ஸோ இங்க லைட் ஆஃப் பண்ணா மட்டும் இல்ல, ஆன் பண்ணியும் காமிக்கிறேன். எப்படி இருக்கு அப்படிங்கறத சொல்லுங்க. உங்க வீடை டெக்கர் பண்றதுக்கு டெக்கரேட்டிவ் லேம்பா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பின்னாடி பேக்ரவுண்ட் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நைட் லேம்ப் யூஸ் பண்ணலாம். நைட் லேம்பா யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி மேல பேட்டர்ன்ஸும் இருக்கும். பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பிரைஸ்க்கு ஒரு ஆச்சரியப்படுத்துற மாதிரி ப்ராடக்டா தான் இருந்தது. நீங்களும் வாங்கினா லிங்க் இங்க ஆட் பண்ணிருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க.